நாங்கள் தேங்க போய் வரக்கூட அவரை உட்காந்துருந்து நம்பர் தந்தது முந்த நாள் அப்புறம் நேற்று கால் பண்ணி சொன்னது தகரம் தாரம் வாங்க அப்புடின்னு அப்போ நாங்கள் சாராயம் முந்த நாள் கொண்டு கொடுத்தனாங்க அவர் தகரத்தை கலட்டி கேம்புக்காரையெல்லாம் அடிக்க விட்டுருந்தார் நீங்கள் எடுங்க தம்பி அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னார் அப்போ நாங்கள் எடுத்து கொண்டு இருக்கக்குள்ளே வேறு ஆமிக்காரர்கள் கொண்டானோட வந்து எங்களை செலுத்துனது திறத்த நானும் எங்களை மஜ்ஜானம் அதுக்காக ஓடிவிட்டோம் இன்னும் மூணு பேர் தண்ணிக்குள்ளே பாயக்குள்ளே தான் இந்த பிரச்சனை நடந்து ஒராளை காணையில் தண்ணியில் பாய்ஞ்சால இவ்வளோ தான் நடந்தது உங்களுக்கு போன் பண்ணி வர சொன்னது யாரு ஆமி தான் வர சொன்னது அவர் தான் எல்லாம் லிங்கும் பண்ணார் அந்த காணாம தான் எல்லாம் கதைச்சி எல்லாம் பண்ணது அவர் தான் இப்போ காணா போனவர் தான் உங்களோட லிங்க் நாமியோட லிங்கே அவர் தான் அவர் தான் எங்களை கூட்டிகிட்டு போனது அவருக்கு தான் ஃபோன் தொடர்றதுக்கு கதைச்சது எல்லாம் எல்லாம் நம்பர்லாம் இப்போ கொடுத்துருக்கோம் சாக்கல் நாங்க நீங்க என்ன சந்தேகப்படுறீங்க ஆள் இருக்கா இல்லையா ஆள் அப்படின்னா ஆள் ஓடி காட்டுல எங்க ஒளிஞ்சிருக்கணும் இல்லாட்டி நடந்திருக்கணும் உங்களுக்கு ஆமியில் இருக்கா ஓ எங்களுக்கு ஆமியில் இருக்கு இவருக்கெல்லாம் அடிச்சது அடிச்சது அடிச்சு டோச்சாலெல்லாம் கடன் டோச்சியெல்லாம் அடிப்படையா நாங்கள் ஓடி கரையால நின்று நானும் எங்களை மச்சான் பார்த்து கொண்டுருந்தோம் கொஞ்சம் தள்ளி கூப்பிட்டாங்க அஞ்சு பேரும் ஆ போவேன் நாங்கள் ரெண்டு பேர் வெளியால நின்று மூன்று பேர் கேம்க போனோம் கேமு போனோன்னு ரெண்டு கட்டிலும் எடுத்துருந்தோம் ரெண்டு கட்டிலும் எடுத்துருந்தோன்னே கொஞ்சம் ஆமிகாரெல்லாம் வந்துட்டாங்க ஆ உங்கால் கொஞ்சம் பெருஞ்சாலை கொஞ்சம் ஆ தெண்டு பேடிட்டாங்க உங்கால் ஆ தண்ணி கப்ப ஆ தென்னையை பிடிச்சிட்டாங்க ஆ தென்னையை பிடிச்சோடனே கொன்று வந்துட்டாங்க ஆ வந்து அடி அடினாச்சு ஆ உங்களுக்கு காயம் இருக்கப்போ இந்த இந்த அளவு இங்கே இருக்குது இது இப்படியே அடி கம்பி ஓகே